வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தின் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கேதார கௌரி கோவிலைத்தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல 11வது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கேதார கௌரி கோவிலானது ஒடிசாவின் அறியப்பட்ட பழமையான கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் வழிபடப்படும் முதன்மை கடவுள் சிவபெருமான் ஆவார். இவர் உள்ளூரில் கேதாரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். முத்தேஸ்வரா கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள இக்கோவில் புவனேஸ்வரில் உள்ள 8 அஷ்டசம்பு கோவில்களில் ஒன்றாகும். புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 4.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கேதார கௌரி கோவில் வளாகம் புவனேஸ்வரில் உள்ள மிகவும் பிரபலமான ஆன்மீக தலமாகும். புவனேஸ்வரில் அஷ்டசம்பு என்று அழைக்கப்படும் ஒரே அளவு மற்றும் பரிமாணத்தில் 8 கோவில்கள் உள்ளன. அஷ்ட என்றால் 8 மற்றும் சம்பு என்பது சிவபெருமானின் மற்றொரு பெயரை குறிக்கிறது. இக்கோவில் அதில் ஒன்றாகும். மேலும் அவற்றில் 5 ஒரே சீரமைப்பில் அமைக்கப்பட்டிருப்பவை பஞ்ச பாண்டவர் என்றும் அழைக்கப்படுகின்றன. கேதார் கௌரி கோவில் உண்மையில் 2 தனித்தனி கோவில்களை கொண்ட ஒரு வளாகமாகும். ஒன்று சிவபெருமானுக்கும் மற்றொன்று பார்வதி தேவிக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹனுமான், விநாயகர் மற்றும் துர்காதேவி ஆகியோரின் 3 சிறிய கோவில்களும் வளாகத்திற்குள் உள்ளன. கேதார் மற்றும் கௌரி என்ற இரு காதலர்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக இந்த கோவில்களை மன்னர் லலிதேந்து கேசரி கட்டினார் என்று புராண கதை கூறுகிறது. இன்றும் திருமணம் செய்ய விரும்பும் காதலர்கள் இக்கோவிலுக்கு வந்து தெய்வங்களின் அருளை பெறுகின்றனர். மற்றொரு புராண கதையின்படி சிவபெருமான் பார்வதி தேவியுடன் வாரணாசியிலிருந்து இந்த இடத்திற்கு வந்ததாகவும், ஏனெனில் அவர் மிகவும் அமைதியான இடத்தை விரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. கேதார் கௌரி கோவில் வளாகத்தில் உள்ள 2 கோவில்களில் கேதார் கோவில் ஒன்றாகும். இந்த கோவிலின் கட்டிடக்கலை அம்சங்கள் முத்தேஸ்வரா கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சித்தேஸ்வரா கோவிலை ஒத்திருக்கிறது. இது கிபி 12ஆம் நூற்றாண்டில் கங்க மன்னர்களால் கட்டப்பட்டது. தெற்கு நோக்கிய இக்கோவிலில் கேதாரேஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவலிங்கம் உள்ளது. இதில் விமானம் மற்றும் ஜெக்மோகனம் ஆகியன உள்ளன. கோவில் பஞ்சரதமாகவும் வெளிப்புறச் சுவரை சுற்றி விநாயகர், கார்த்திகேயர் மற்றும் பார்வதி சிலைகளும் காணப்படுகின்றன.
அடுத்ததாக கௌரி கோவில் வளாகத்தில் உள்ள இரண்டாவது கோவிலாகும். இது சிவபெருமானின் மனைவியான பார்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. புராண கதைகள் இரண்டு கோவில்களையும் இணைக்க முயற்சித்தாலும் இரண்டும் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டவை. இந்த கோவில் கேதார் கோவிலை விட பழமையான சோமவம்சி காலத்தைச் சேர்ந்தது. இது கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்பர். இக்கோவிலின் வெளிப்புற சுவர்களில் சிற்பங்களும் அதிக அளவில் செதுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு நோக்கிய இந்த கோவிலின் விமானமும் ஜக்மோகனமும் உள்ளன. இந்த வளாகத்தில் சிவன், அனுமன், துர்கை மற்றும் விநாயகர் ஆகிய 3 சிறிய சன்னதிகளும் உள்ளன. கோவில் வளாகத்தில் கிராகுண்ட் மற்றும் மர்ச்சிகுண்ட் ஆகிய 2 குளங்கள் உள்ளன. அவை புனித சக்திகளை கொண்டதாக கூறப்படுகிறது. கிராகுண்டில் இருந்து வரும் நீர் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து மனிதனை விடுவிக்கிறது என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் மர்ச்சிகுண்டிலிருந்து வரும் நீர் பெண்ணின் குழந்தையின்மையை குணப்படுத்துகிறது என்று நம்பப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஷிடல் சஸ்திரி திருவிழாவின் போது லிங்கராஜர், அதாவது சிவன் லிங்கராஜா கோவிலில் இருந்து கேதார கௌரி கோவிலுக்கு ஒரு பெரிய ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்படுகிறார். அங்கு அவர் பார்வதி தேவியை மணக்கிறார் என்பது வருட வருடம் நடக்கும் நிகழ்வாகும். இக்கோவில் காலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படுகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.